இயற்கை விவசாயம் செய்வதற்காக அக்னி அஸ்திரம் தயாரிக்கிறது எப்படின்னு பார்த்துக்கிறோம். அக்னி அஸ்திரம் தயாரிக்கிறதுக்கு வந்து காக்கிலோ இஞ்சி, காக்கிலோ பூண்டு, அரை கிலோ பச்சை மிளகாய், அரை கிலோ வரப்புகலை, அதாவது துண்டு புகலைன்னு சொல்லுவோம், அதை எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே வந்து அதே சில பேர் இஞ்சி சேர்ப்பாங்க, சில பேர் இஞ்சி சேர்க்க மாட்டாங்க. நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் அரை கிலோ வரப்புகலையை வந்து இப்போ துண்டு போல் பிச்சு வச்சுக்கிறேன். அதை நான் அங்கே துண்டு இப்போ உங்களை வீடியோவில் காட்டுறக்கோசரம் நான் பிச்சு எடுத்துக்கிறேன். அது துண்டு துண்டாக நறுக்கி அப்புறம்தான் உள்ளே போடணும். அதேமாதிரி பச்சை மிளகாய் அரை கிலோ பச்சை மிளகாய் வந்து மிக்சி ஸ்டாரில் இல்லைன்னா கல்லில் நல்லா நச்சு அதில் சாறு நல்லா வர்ற மாதிரி, அந்த சாறு இறங்குற மாதிரி இருந்தால் தான் நம்ம ரெடி பண்ணும்போது சாறு நல்லா இறங்கும். இஞ்சியும் அதே மாதிரி மிக்சி ஸ்டாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம சீக்கிரமாக அது கொஞ்சம் ரெடி ஆகும், நல்லா இறங்குற பார்த்துக்குங்க. நான் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டை நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது கோமியம் இரு இருபது லிட்ரு இருக்குது. மண்பானையில் தான் கண்டிப்பாக செய்யணும். இப்போ பார்த்துக்குங்க, துண்டு போல் வர போல் நல்லா நுணுக்கி வெட்டி வச்சுருக்கோம். இப்போ போடுறது வந்து இஞ்சி இஞ்சி போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பூண்டு பூண்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வ வரப்புகலை நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வரப்புகளையும் உள்ளே போட்டுட்டு இதோட முடியாது, இன்னும் ரெண்டு கிலோ வேப்ப இலை, அதை நாங்கள் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தட்டி போட்டால் வேப்ப இலை நல்லா சாரும். இங்கே தட்டுற தட்ட முடியல வேப்ப இலையை, அதனால் நாங்கள் அந்த வேப்ப இலையை வந்து அப்படியே உள்ளே அள்ளி தம்பியை போட சொல்லிட்டேன். அவன் உள்ளே அள்ளி போட்டுருவான். ஏன்னா மெயினாக வந்து வேப்ப இலை, இஞ்சி, பூண்டு, வரப்போகலை, சரிங்களா, அரை கிலோ பச்சை மிளகா வேணும். இஞ்சி சேர்த்துக்கலான்னா சேர்த்துக்குங்க, அது உங்களோட விருப்பம். இஞ்சி சேர்த்தா கொஞ்சம் நல்லா வீரியமாக இருக்கும். அதனால் இப்போ மண்பானையில் இதாகிட்டுருக்கு. எப்போவுமே இயற்கை விவசாயம் செய்வதற்கு வந்து அக்னி அஸ்திரம் கொஞ்சம் தேவைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம கத்திரி தக்காளிலாம் தண்டு புழுக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படும். எப்போதுமே வந்து ஒரு காய்கறிகள் வந்து விவசாயம் பண்ணும்போது செய்யும்போது வந்ததுக்கப்புறம் எதுவுமே நம்ம பண்ணணும்னா அது அவ்வளோக்கா சாத்தியப்படாது. பூ மொட்டு எடுக்கும்போது செய்யும்போதே இந்த அக்னி அஸ்திரத்தை ஒரு ஏழு நாளைக்கு ஒரு டைம், ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த தண்டு புழுக்கெல்லாம் அடியோடு கொஞ்சம் ஒழிச்சிரும். சரிங்களா? இயற்கை விவசாயம் செய்வதற்கு இது முக்கியமானது ஒன்று.